லவ் ட்ராக் எல்லை தாண்டுதா? கண்ணீர் விட்ட அன்ஷிதா. ஸோ என்ன நடந்துச்சு இன்னைக்கான பிக் பாஸ் எபிசோடில் அப்படிங்கிறத பார்க்கலாம். எல்லைக்கோடு கலைக்கப்பட்டதுக்கு அப்புறமா ஒரு வழியா இந்த பிக் பாஸ் சீசன் பார்த்தீங்கன்னா சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதோட தொடக்கம் தான் இந்த பொம்மை டாஸ்க்கு. மஞ்சரி, அன்ஷிதா, ஜாக்குலின் இவங்களுக்கு இடையில நடந்த இந்த மும்முனை போட்டி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அற்புதமான ஒரு டிராமாவா இருந்துச்சு. விட்டு தர மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஆரம்பத்தில் பிடிவாதமாக இருந்த அன்ஷிதா அதுக்கப்புறமா ஏன் தோற்றாங்க, ஸோ என்ன காரணம் அப்படிங்கிறத ஆராயலாம். தீபக்கை பிக் பாஸ் பாராட்டினதுனால அவருடைய தன்னம்பிக்கை வீங்கி போயிருச்சோ என்னவோ தெரியல. இன்னைக்கு காலையில பொருத்தமே இல்லாத தலைப்புல மற்றவர்களுக்கு அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சாரு. இந்த வீட்டில் தனிப்பட்ட காரணங்களுக்காக சிலர் நட்போட நெருக்கமாக இருப்பாங்க, அது எல்லாத்தையுமே புகாரா பொதுவில் கொண்டு வராதீங்க அப்படிங்கிற மாதிரி தீபக் சொன்னது கேப்டனோட வேலை கிடையாது. இது அவங்க கேமா இருந்தா இந்த மாதிரி சரியா கேள்வி எழுப்புனாங்க சௌந்தர்யா. ஆனந்தியும் இதை திறமையாவே வழிமொழிந்தாங்க. ஒருத்தவங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது தொந்தரவு செய்யறது போல பிரச்சனைகளை எழுப்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி தீபக் சொன்னது மட்டுமே கரெக்டான பாயிண்ட். மஞ்சரினுடைய குழம்பு பிரச்சனை மறுபடியும் எழுந்துச்சு. அதை பத்தி சம்மந்தப்பட்டவங்க வந்து விளக்கம் தர, இதை நீங்க 3 பேருமே நேத்தே பேசி சொல்யூஷன் கண்டுபிடிச்சிருப்பீங்கல்ல, ஏன் இந்த குழம்பை மறுபடியும் சூடுபடுத்துறீங்க அப்படிங்கிறது போல தர்ஷிகா எழுப்பின ஆட்சேபம் சரியானது. காலையில மற்ற வேலைகள் இருக்கும்போது ஆறிப்போன குழம்ப மறுபடியும் கலக்க ஆரம்பிக்க கூடாது இல்லையா? நான் இதை பொது பிரச்சனையா பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி குழம்பு பிரச்சனையை சாச்சனா கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாரு முத்து. அப்படி தெரியல, அருண் கிட்ட கொண்ட ஈகோவா தான் அவர் பாக்குறது போல தெரியுது. தன்னை விட இன்னொரு புத்திசாலி இந்த வீட்டுல உருவாயிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி முத்து தவிக்கிறதையும் நம்மளால உணர முடியுது. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான், அதுக்காக அந்த லைன்லேயே போக வேண்டாம், அப்பப்போ இதில் மாற்றம் வரும், நாம தான் அதை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கார்டன் ஏரியாவில் வாக்கிங் போய்கிட்டே ரயான் கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க சௌந்தர்யா. அவங்க அறிவுபூர்வமாக பேசுகிற அபூர்வமான தருணங்கள்ல இதுவும் ஒன்று. ஆனால் அடுத்த நிமிஷத்துலேயே இதை வெற்றிகரமாக உடைச்சிட்டாங்க சௌந்தர்யா. மஞ்சரியுடனான உரையாடலில் இந்த முட்டாள்தனம் அப்பட்டமாக தெரிஞ்சுது. நான் பொய் சொன்னதா குற்றம் சுமத்தினேன், எந்த இடத்துல அப்படி பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா கிட்ட வந்து விளக்கம் கேட்டாங்க மஞ்சரி. மஞ்சரினுடைய கேள்வி தெளிவாக இருந்துச்சு. ஆனால் அதை புரிஞ்சு கொள்கிற அறிவுத்திறன் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா கிட்ட இல்லை. ஸோ மாற்றி மாற்றி பேசுறீங்க, அதை சொல்லக்கூடாதா, எனக்கு அப்படி ஃபீல் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி விதண்டாவாதம் பண்ண, அது வேற, அப்படி சொல்லியிருந்தா விளக்கம் கேட்டு நான் வந்திருக்கவே மாட்டேன், பொய் சொல்றேன்னு நீ சொன்னதுனால தான் நான் விளக்கம் கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி தெளிவாகவே தன்னுடைய கேள்வியை முன் வச்சாலுமே அதை புரிஞ்சிக்க முடியாத சௌந்தர்யா இப்போ என்னதான் உன் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி வழக்கம் போலவே தன்னுடைய ரியாக்ஷன் சேட்டைகளை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கேள்விக்கு தெளிவான பதில் இல்லாதவங்க இப்படி தான் கோபம், கிண்டல், விலகல் இந்த மாதிரியான வழிகள்ல இருந்து எஸ்கேப் ஆவாங்க. சௌந்தர்யாவினுடைய எதிர்வினையுமே இப்படி தான் இருந்துச்சு. மஞ்சரி கிட்ட எப்படியோ தப்பிச்சுட்டு வந்துட்டாலும் தான் சொன்னதுல சௌந்தர்யாவுக்கே பயங்கர சந்தேகம். ஸோ ரயானோட விஷால் கிட்ட போயிட்டு மஞ்சரி பொய் சொல்லுவாங்க தானே அப்படிங்கிற மாதிரியா தான் நினைச்ச விஷயத்த நண்பர்களுக்கோட வாயால வரவழைக்கிறதுக்காக படாத பாடுபட்டாங்க. இல்லை மாற்றி மாற்றி பேசுவாங்க, ஆனால் பொய் சொல்றது வேற, இருக்கிற உண்மையை மறைக்கிறது அப்படிங்கிற மாதிரி ரயான் தெளிவாக விளக்கம் அளித்தோம் சௌந்தர்யாவால் அதை ஏற்றுக்கவே முடியல.